தி.மு.க ஒரு தீய சக்தி என ஈரோட்டில் நடைபெற்ற பரப்புரை நிகழ்ச்சியில் த.வெ.க தலைவர் விஜய் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் பகுதியில் த.வெ.க தலைவர் விஜயின் மக்கள் சந்திப்பு பரப்புரை நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது உரையாற்றிய விஜய், பெரியார் பெயரை சொல்லி கொள்ளையடித்து வரும் தி.மு.க தான் தவெகவின் அரசியல் எதிரி என தெரிவித்தார். நீட் தேர்வு ரத்து, கல்விக் கடன் ரத்து, சமையல் எரிவாயு உருளைக்கு மானியம் போன்ற தேர்தல் வாக்குறுதிகளை தி.மு.க அரசு நிறைவேற்றவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். தி.மு.க ஒரு தீய சக்தி என்ற ஆவேசமாக கூறிய விஜய், திமுகவுக்கும் தூய சக்தியான தவெகவுக்கும் இடையேதான் போட்டி நடப்பதாக கூறினார்.
நான் கூட யோசிப்பேன், எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதா மேடம் அவங்களும் ஒரே வார்த்தையில சொல்லி இந்த திமுகவை காலி பண்ணாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். தி.மு.க ஒரு தீய சக்தி, தி.மு.க ஒரு தீய சக்தி, தி.மு.க ஒரு தீய சக்தி, தி.மு.க ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி. என் நெஞ்சில் குடியிருக்கும் ஈரோடு மக்களே, தூய சக்தி டிவிகேவுக்கும் தீய சக்தி டிஎம்கேவுக்கும் தான் போட்டியே.
அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டின் சொத்து என்றும் அவர்களை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் என்றும் விஜய் தெரிவித்தார். 2026 தேர்தல் களத்தில் இல்லாதவர்களை எதிர்க்க மாட்டோம் என்று அதிமுகவை அவர் மறைமுகமாக விமர்சித்தார். எதிரிகள் யார் என்று சொல்லிவிட்டு களத்திற்கு வந்திருப்பதால் அவர்களை தான் எதிர்ப்போம் என்றும் விஜய் திட்டவட்டமாக கூறினார்.
நீங்க எல்லாரும் என்னோட அரசியலோட கனெக்டடா இருக்கீங்கன்றது ரொம்ப தெளிவா தெரியுது. அதனால எனக்கு அது போதும். அதனாலதான் எதிரிகள் யாருன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். அதுவும் அந்த எதிரிகள் யாரு இப்போ இங்க 2026 சட்டமன்ற தேர்தலில் களத்துல இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாசு. நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காகலாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாசு.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் போல் இன்னும் நிறைய பேர் தவெகவில் வந்து சேர இருப்பதாக கூறிய விஜய், தவெகவுக்கு வருபவர்கள் அனைவருக்கும் உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.